இன்று பகவான் ரமண மகரிஷி வாழ்க்கை வரலாறு எபிசோட் த்ரீ. பகவான் ரமண மகரிஷி அவருடைய சிறிய வயதில் திருச்சுழி தெருவில் மழை வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. மழை நீரில் பேப்பர் கப்பல்களை செய்து விளையாடிக் கொண்டிருந்தார். வழக்கறிஞரான அவருடைய தந்தை சுந்தரம் ஐயர் சில ஆவணங்களை எடுத்துச் செல்வதற்காக வீட்டிற்கு வருகை புரிந்தார். தான் எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான ஆவணங்களை தேடிக்கொண்டு இருந்தார். இங்கே வைத்திருந்த ஆவணங்கள் காணவில்லையே, எங்கே போயிருக்கும் என்று பார்க்கும் பொழுது பாலரமணன் அதை வைத்துதான் காகித கப்பல்களை செய்து கொண்டிருந்தார். அதை பார்த்த சுந்தரம் ஐயருக்கு மிகுந்த கோபம் உண்டாயிற்று. அதனால் பாலரமணரை மிகவும் கண்டித்தார். கண்டிப்பை தாங்க முடியாத பாலரமணன் அவர்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் கோவிலில் தாயார் சன்னதியின் பின் மறைந்து அமர்ந்து கொண்டார். நெடுநேரம் ஆகியும் ரமணன் வீடு திரும்பாததால் அச்சமுற்ற சுந்தரம் ஐயரின் குடும்பத்தினர் மற்றும் ஊரில் உள்ளவர்களும் பாலகனை தேடினார்கள். ஊர் முழுதும் தேடியும் கிடைக்காததால் கிணறு, குளம், குட்டைகளிலும் தேடலாயினர். கோவில் அர்ச்சகர் பாலகனை பார்த்ததும் சுந்தரம் ஐயருக்கு தகவல் அனுப்பினார். அதை கேட்டவுடன் சுந்தரம் ஐயருக்கு சென்ற உயிரே திரும்பி வந்தது போல் இருந்தது. பாலரமணனை ஆனந்த கண்ணீருடன் கட்டி அணைத்துக் கொண்டார். கோவில் அர்ச்சகர் சுந்தரம் ஐயரை பார்த்து, பார்த்தாயா சுந்தரம், குழந்தைக்கு கோபம் வந்த பிறகும் வேறெங்கும் செல்லாமல் அன்னையின் சன்னதியின் பின்னால் அல்லவா அமர்ந்திருந்தான், பார்த்தாயா அவனுடைய உயர்ந்த குணத்தை என்றார். ரமணரின் இன்னும் சில பாலப்பருவ நிகழ்வுகளை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.